ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க தேவையான பொருள் பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மோர் குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து தாளிப்புக்கு ரெண்டு மிளகா வத்தல், கருவேப்பிலை, கடவுளம்பருப்பு, மல்லி இலை. இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம். இப்போ வந்து தேங்காயும் பச்சை மிளகாயும் சீரகம் இது மூணையும் வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிறணும். தாளிக்கும் போது போடணும். சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சு தாளிக்கும் போது போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் வந்து நல்லா அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா அடித்து வச்சாச்சு. அப்புறம் வந்து இதில் தேவையான அளவு மஞ்சப்பொடி, உப்பு உப்பு இது போட்டு இது மூணையும் போட்டு நல்லா அடித்து வச்சிடணும். இதை அடித்து ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் இது மூணையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் ரெண்டு, அவ்வளோதான். இப்போ நம்ம அரைச்ச விழுதையும் இதோட கலந்து வச்சிடலாம். இதோட ஊற்றி கலந்து வச்சுருங்க. இது எல்லாமே உப்பு எல்லாமே அளவாக போட்டு நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு, எங்களுக்கு இவ்வளோ போதும், அதுக்காக நான் அதை இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே விட்டு தாளித்து இறக்கிடலாம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளானது மோர் குழம்பு வந்து. சரி வாங்க எப்படி செய்முறை பார்த்துடலாமா? எப்படி செய்யறது? இப்போ வந்து கடாய் அடுப்பில் வச்சாச்சு, ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். வாங்க சட்டி காயட்டும். சட்டி காஞ்சோடனே நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இது கொஞ்சம் விட்டால் போதும், ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் விடுங்க போதும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கடுகுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, மிளகா வத்தல் அதை போட்டுருவோம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம்.
சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். ஏன்னா மோர் குழம்பு வந்து நம்ம கொதிக்க விட போகிறதில்ல, அதனால் வந்து இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள். வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ நம்ம நல்லா மோர் அடித்து வச்சுருக்கோம்ல, மோர் அடித்து அதில் மசாலா எல்லாம் ஊற்றி ரெடியாக இருக்குது. அதை நம்ம அப்படியே இதில் ஊற்றிடலாம். கொதிக்க விடக்கூடாது. இது சாரி, ஒரு கொதி வந்த உடனே அப்படியே இறக்கிடலாம். மல்லி இலை போட்டுருவோம். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். நம்ம மோர் குழம்பு இனி இறக்கிடலாம். மோர் குழம்பு இந்த இதுக்கு அளவுக்கு ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரெடி, மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மோர் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.